வணக்கம், big topic with Karthick MaayaKumar. karnatakaல ஒரு பெரிய சம்பவங்க. Makeup போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு மணமகள் ஒருத்தவங்க போயிருக்காங்க. கடைசியில் திருமணமே நின்று போயிடுச்சு. திருமணம் நிற்க என்ன காரணம்? இது நீங்கள் பல ஆங்கில யோசிச்சு பார்க்கலாம். ஆனால் நீங்கள் யோசிக்கிற விஷயம் காரணமாக இருக்க வாய்ப்பே இல்லை. புது காரணம் ஒன்று இருக்குது. நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். நாம் நம்பி நம்மளோட உடம்ப மற்றவங்க கிட்ட கொடுத்துட்டு நம்பிக்கையாக காத்துக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்கிட்ட தான். ஒருத்தவங்க டாக்டர்ஸ், இன்னொருத்தவங்க பியூட்டிஷியன்ஸ். சரி, நம்மளை குணப்படுத்திடுவாங்க அப்படின்ற நம்பிக்கையில டாக்டர்ஸ் கிட்டையும், நம்மளை அழகாக்கிடுவாங்க அப்படின்ற நம்பிக்கையில பியூட்டிஷியன்ஸ் கிட்டையும் உடம்பையும் முகத்தையும் கொடுத்துட்டு நாம சைலண்டாக இருப்போம். அவ்வளோ நம்பிக்கை வச்சிருப்போம். ஆனால் அப்பேற்பட்ட நம்பிக்கை இதுக்கப்புறம் இந்த அழகாகணும்னு சொல்லிட்டு மேக்கப்லாம் போடுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இருக்குமான்னு தெரியாதுங்க. ஏன்னா அந்த கான்டென்ட் அந்த மாதிரி தான். என்ன நடந்திருக்கு, karnatakaவோட ஹசன் பகுதியை சேர்ந்த ஒரு இளம் பெண், இவங்களுக்கு சமீபத்தில் நிச்சயதார்த்தம் நடந்து முடிஞ்சிருக்கு. அந்த பொண்ணு கல்யாணம் கொஞ்ச நாள் ஓகேவா, நிச்சயதார்த்தம் நடந்து முடிஞ்சிடுச்சு. சரி, கல்யாணத்துக்கு இன்னும் சில நாட்கள் தானே இருக்கு, நாம அழகாகலாம், இப்போ இருக்கிறதோட முகத்தை நல்லா கொஞ்சம் அப்படி சனியாக கொண்டு வரலாம் அப்படின்ட்டு பக்கத்தில் இருக்க ஒரு அழகு நிலையத்துக்கு போயிருக்காங்க. அந்த நிலையத்துக்கு பேர் Ganga Sri herbal beauty parlour and spa. இதில் பியூட்டிஷியனாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தது கங்கா அவர்கள். உள்ளே போனால் அந்த மணமகள் அந்த பியூட்டிஷியன் கிட்ட கேட்டிருக்காங்க, நான் வந்து முன்னாடி இருக்கிறத விட இன்னும் கொஞ்சம் அழகாக மாறணும், திருமண நாள் அன்னைக்கு நான் அப்படி மின்னணும் அப்படின்னு அவங்க கேட்டிருக்காங்களாம். அந்த பியூட்டிஷியன் என்ன பண்ணியிருக்காங்க, கரெக்டான ஆள்கிட்ட தான் வந்திருக்கீங்க, என்கிட்ட ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று இருக்குது, ஒரு க்ரீம் ஒன்று இருக்குது, இப்போதான் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கு, அதுவும் இல்லாமல் ஸ்டீமை பேஸ் பண்ணி அழகாக்குற ஒரு மெத்தடை நான் கற்றுக்கிட்டேன், இதை அப்படியே நான் மிக்ஸ் பண்ணி உங்களை தக தகட மின்ன வைக்கிறேன், அழகாக்குறேன் அப்படின்னு அந்த மணமகளுக்கு அவங்க பயங்கரமாக ஆசை வார்த்தைகளை கூறியிருக்காங்க. அவங்களும் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு, ஓ ஸ்டீம் மேக்கப்பா புதுசாக இருக்கே, ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு ஓகே சொல்லிட்டு இருக்காங்க. சொல்லிட்டு முகத்தை அவங்க கிட்ட கொடுத்துட்டு இவங்க பாட்டுன்னு நம்பிக்கையோடு உறங்கியிருக்காங்க. இந்த முகத்துல ஏதோ க்ரீம் சொன்ன பார்த்தீங்களா, அந்த டப்பால இருந்த க்ரீம் எடுத்து இவங்க தடவ தடவும் தடவி இருக்காங்க. அதுக்கப்புறமா முகத்தை ஃபுல்லாக மூடிட்டு இந்த சுடுதண்ணி இருக்கு பாருங்க, அதெல்லாம் நீராவி வெளியேறல, அதை வச்சு ஸ்டீம் பாத்து மாதிரி இந்த முகத்துக்கு மட்டும் எடுத்திருக்காங்க. இதுக்கப்புறம் அவங்களோட முகத்தை பார்க்கணுமே, கொடுமைங்க, உச்சக்கட்ட கொடுமை. அவ்வளோ அழகா இருந்தவங்க ஒரு கட்டத்துல இப்படி ஆயிட்டாங்க, அடையாளமே தெரியல, ஃபுல்லா செதஞ்சு போய் கிடக்குது அவங்க முகம். நம்மளுக்கு அலர்ஜி வந்து எப்படி இருக்குங்க, இந்த அலர்ஜிக் ரியாக்ஷன் இது அப்படியே அப்பட்டமா அங்கே தெரியுது. முகத்துல தீக்காய தழும்புகள் இருக்குல்ல, அப்படி இருக்கு அங்கங்க. இன்னும் பல இடங்கள்ல பார்த்தீங்கன்னா திட்டு திட்டா இந்த கருப்பு நிறம் அப்படி படர்ந்துருக்கு. ஐசியூல ஒரு இடத்துல அவங்கள அனுமதியே பண்ணிட்டாங்க. பியூட்டிஷியன் கிட்ட முகத்தை கொடுத்தவங்க கடைசியில் ஐசியூல போராட வேண்டிய நிலைமைக்கு போயிட்டாங்க. இந்த விஷயம் கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே வெளியே வரவே இந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இருப்பாங்களே, அவங்க வரைக்கும் விஷயம் போயிடுச்சு. உடனடியாக அவங்க என்ன பண்ணிட்டாங்க, என்னங்க பொண்ணோட முகம் அப்படி செதஞ்சிச்சாமே, இதுக்கப்புறம் எப்படிங்க எங்க குடும்பத்துக்குள்ள அந்த பொண்ணை கூப்பிட்டு வர முடியும்னு சொல்லிட்டு கல்யாணத்தை நிறுத்திட்டாங்க. பியூட்டிஷியன் கிட்ட நம்பி முகத்தை கொடுத்த ஒரு பொண்ணு கடைசியில திருமணம் நின்று தவிக்கிற அளவுக்கு அவங்க வந்திருக்காங்க.
இந்த விவகாரம் சார்ந்து போலீசார் வழக்கு பதிவு பண்ணிட்டு விசாரணையை தீவிரமா மேற்கொண்டுகிட்டு இருக்காங்க. அந்த தீவிரமான விசாரணை வேற யாருக்கிட்டயும் இல்லை, அந்த பியூட்டிஷியன் இருக்காங்க பாருங்க. நானும் ஒரு நல்ல makeup artist, என்கிட்ட முகத்தை கொடுங்க, பயங்கரமான அழகாக்குறேன்னு இவ்வளோ நாளாக சொல்லிக்கிட்டு இருந்தவங்க பல பேர் இதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் ப்ரொஃபஷனலாக makeup ஆர்டிஸ்டாக இருக்கவங்க ரொம்ப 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 சிலர் தான். ஆனால் கலர் தூரிகை கையில் வந்ததும் நானும் ப்ரொஃபஷனல் makeup ஆர்டிஸ்ட்னு கிளம்புறாங்க பார்த்தீங்களா, அவங்க எண்ணிக்கை அதிகமாக இருந்துகிட்டு இருக்கு. இந்த கங்கா அதில் ஒருத்தவங்களாம் என்னன்னு தெரியல, இந்த கங்காவை பிடிச்சி தான் விசாரணை பெருசாக போய்கிட்டு இருக்கு. இப்போ என்ன நடந்துச்சு இதை பற்றி சொல்லி முடிச்சிட்டேன். வழக்கம் போல விழிப்புணர்வை உங்களுக்கு கொடுக்க வேண்டிய நேரம் இது. நம்ம சேனலுக்கு பிரபல டெர்மட்டாலஜிஸ்ட் டாக்டர் முருகசுந்தரம் அவர்கள் பல விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. அதாவது எப்படி அழகாக நம்ம முகத்தை பேணி பாதுகாக்கிறது, யார் யார் சொல்ற விஷயங்கள்லாம் மித்தா இருக்கு, என்னென்ன விஷயங்கள் மித்தா இருக்கு, அது இதுன்னு பல உண்மைகளை போட்டு உடைச்சிருந்தாப்புல. இந்த தோற்றம் பராமரிப்பை பத்தி அவர் சொல்ற அறிவுரைகள் கண்டிப்பா உங்களுக்கு உதவும். முழுமையா கேட்டுட்டு வாங்க. இப்ப இந்த சினிமா ஹீரோயின்ஸ்லாம் பார்த்துருப்போம், நிறைய பேர் அந்த பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணியிருப்பாங்க. கேட்டா இல்ல எனக்கு வந்து மூக்கு வந்து கொஞ்சம் மழுங்கி இருக்கு, அதை நான் ஷார்ப்பா மாத்துறேன், எனக்கு சீக்ஸ் வந்து கொஞ்சம் பெருசா இருக்கு, அதை நான் கொஞ்சம் ஷார்டன் பண்றேன், அப்படியே அழகா மாத்துறேன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலா பிளாஸ்டிக் சர்ஜரிலாம் பண்றாங்களே, இதனால ஏதாவது பக்க விளைவு ஏற்பட வாய்ப்பு இருக்கா? அண்ட் எந்தெந்த உறுப்பு எப்படி எப்படி இருந்தா அழகு டாக்டர்?
இதுவும் நல்ல கேள்வி. இந்த ஒட்டுறுப்பு அறுவை சிகிச்சை, முகமாற்று அறுவை சிகிச்சை இதெல்லாம் வந்து நமக்கு அவசியமே இல்லை. அதாவது ஒரு ஒரு மிக விகாரமான தோற்றம். இப்போ அன்னப்பிளவுன்னு ஒன்று ஏற்படுது இல்லையா, கிளெஃப்ட் லிப் கிளெஃப்ட் பேலட்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, உதடு பிளவு ஏற்படும். அந்த மாதிரி சில விஷயங்களுக்கு வந்து நம்ம பிளாஸ்டிக் சர்ஜரி, அதாவது இந்த முக மாற்று அறுவை சிகிச்சை, ஒட்டுறுப்பு அறுவை சிகிச்சை மிக பெரிய வரப்பிரசாதம் மாதிரி அதெல்லாம் பண்ணலாம். இப்போ சில பேருக்கு தீக்காயம் பட்டுருச்சு, அந்த தோல் வந்து கெட்டு போச்சு, அந்த தோலை மாற்றி நம்ம அமைக்கலாம். இப்போ சில பேருக்கு அறுவை சிகிச்சை செய்யப்படுது, வாயில் புற்றுநோய் வருது, அந்த புற்று அகற்றிட்டு நம்ம பண்ணும்போது முகமாற்று அறுவை சிகிச்சை பண்ணலாம். இந்த மாதிரி நமக்கு தேவையான போது ஒரு மருத்துவத்தை நம்ம கையாளலாமே ஒழிய அழகுக்காக ஒரு மருத்துவத்தை கையாள்வது மிகப்பெரிய தவறு. அழகுக்காக ஒரு விஷயத்தை செய்யும்போது நம்ம அதில் வந்து நிறைய பக்க விளைவுகள் ஏற்படலாம். இல்லை இந்த சிமிட்ரின்னு சொல்லுவாங்க. அதாவது இப்போ நீங்கள் முகத்தில் நடுவில் ஒரு கோடு போட்டிங்கன்னா இந்த ஒரு பக்கத்தில் இருக்கிற மாதிரியான அமைப்பு இன்னொரு பக்கத்தில் வந்து 99% பேருக்கு இருக்காது. ஸோ நீங்கள் என்னதான் முகமாற்று அறுவை சிகிச்சை பண்ணாலும், எவ்வளவுதான் பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணாலும், எவ்வளவுதான் நீங்கள் வந்து இந்த ஒப்பனை பண்ணாலும், எவ்வளவுதான் இப்போ நம்ம ஈஸ்தட்டிக் சிகிச்சை பண்ணுறாங்க, அழகியல் மருத்துவம் பண்ணுறாங்க, இந்த அழகியல் மருத்துவம் பண்ணாலும் இந்த சிமிட்ரி நம்ம கொண்டு வரவே முடியாது. ஸோ நம்ம இறைவனால் நமக்கு படைக்கப்பட்ட இயற்கையால் நமக்கு வழங்கப்பட்ட முகமே நல்ல முகம். முகத்தை வச்சு யாரும் நம்மளை எடை போடுறதே இல்லை. நம்மளுடைய அறிவுத்திறனை வச்சு தான் நம்மளை எடை போடுறாங்க, நம்மளுடைய ஆற்றலை வச்சு தான் எடை போடுறாங்க, நம்மளுடைய நம்பிக்கையை வச்சு தான் நம்மளை எடை போடுறாங்க, நம்மளுடைய நேர்மையை வச்சு தான் நம்மளை எடை போடுறாங்க. ஸோ இந்த சமுதாயம் முன்னேற வேண்டுமானால் அழகு தான் ஒரு முன்னேற்றத்துக்கு காரணம் அப்படிங்கிற எண்ணம் முதல்ல மாறணும். இந்த அழகு தான் முன்னேற்றத்துக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரி விளம்பரங்கள் நிறைய வருது. ஒரு பெண் வந்து கருப்பாக இருந்தால் அந்த பொண்ணுக்கு திருமணம் ஆகாது, அந்த பெண்ணுக்கு வேலை கிடைக்காது. ஒரு பையன் கருப்பாக இருந்தால் அவனுக்கு இன்டர்வியூவில் ஆள் எடுக்க மாட்டாங்க, வேலைக்கு எடுக்க மாட்டாங்க, அவன் சிகப்பாக இருக்கணும், மண்டை நிறைய முடி இருக்கணும் அப்படின்னு எல்லாம் வந்து விளம்பரங்கள் வருது. மண்டைக்குள்ள மூளை நிறைய இருக்கணுமே ஒழிய, அறிவுத்திறன் நிறைய இருக்கணுமே ஒழிய, ஆற்றல் நிறைய இருக்கணுமே ஒழிய, நேர்மை, உண்மை, உழைப்பு நிறைய இருக்கணுமே ஒழிய, அழகை வச்சு நம்ம எதுவுமே சாதிக்க முடியாது. அழகில்லாத பல பேர் தான் இன்னைக்கு உலகத்தில் பெரிய சாதனையெல்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் அழகுங்கிறது வந்து ஒரு தோற்ற மாயை, ஒரு தோற்ற மயக்கம் தானே ஒழிய அது ஒரு அவசியமே அல்லாதது விஷயம்.
முடி, மீசை, தாடி இது நல்லா அடர்த்தியா வளர்றதுக்கு என்னென்னலாம் செய்யணும்?
பல பேருக்கு இருக்கக்கூடிய ஐயப்பாடு இது. இப்போ நம்ம வந்து இப்போ நீங்கள் உலக அளவில் பார்த்தீங்கன்னா அந்த ரேஸ், நம்ம இருக்கக்கூடிய ஏஷியன் ரேஸில் வந்து நமக்கு வந்து இந்த தாடி மீசை இவ்வளவு தான் வரும். இன்னும் நீங்கள் கிழக்கு பக்கம் போக போக சைனா, ஜப்பான்லாம் போனீங்கன்னா தாடி மீசையே இருக்காது. அவங்க வந்து ஆல்மோஸ்ட் பெண்கள் மாதிரியே இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த மீசை தாடி ஒரு முடி கூட வளராமல் கூட ஆண்கள் இருக்கலாம் அந்த பக்கம்லாம். ஸோ அதனால் நமக்கு வந்து கிழக்கு ஆசிய நாடுகளில் நமக்கு இவ்வளவு தான் முடி இருக்கும். இந்த பக்கம் நீங்கள் மேற்கு பக்கம் போக போக முடி நல்லா அடர்த்தியாக இருக்கும். நடு மத்திய பகுதியில் பார்த்தீங்கன்னா மத்திய தரைக்கடல் பகுதியில், அரபு நாட்டு பகுதிகளெல்லாம் வந்து நல்லா தாடி வளரும். அதை தான் இந்த அரபு நாட்டில் இருக்கிறவங்களாம் நிறைய தாடி மீசை வச்சுருப்பாங்க. அப்புறம் அந்த பக்கம் வெஸ்டர்ன் சைடு போக போக குறையும். ஸோ இப்படி தான் அது வந்து இயற்கையான ரேஷியல் வேரியேஷன்னு பேர். நம்மளுடைய படைப்பே அப்படி தான். ஸோ இதில் நமக்கு எவ்வளவு முடியினுடைய வேர் நுண்ணறைகள், அதாவது ஹேர் ஃபாலிக்கிள்ஸ் அப்படிங்கிறது தமிழில் வந்து முடி வேர் நுண்ணறைன்னு சொல்லலாம். எவ்வளவு முடி வேர் நுண்ணறைகள் நம்ம உடம்புல இருக்கோ அதில் தான் முடி வளரும். ஸோ இதில் ஒரு ஆயில் தடவுறதுனாலையோ, இல்லை ஒரு மருந்தை போடுறதுனாலையோ, இல்லை அதுக்கு ஏதாவது ஒரு முடி மாற்று அறுவை சிகிச்சை பண்ணுறதுனாலையோ எல்லாம் தாடி மீசை அடர்த்தியாக கொண்டு வரவே முடியாது. அதெல்லாம் பண்ணுறதும் தவறு. அது பண்ண வேண்டிய அவசியமும் இல்லை. நமக்கு ஆண்மை அப்படிங்கிறத வந்து தாடி மீசையை வச்சு இல்லை. ஆண்மைங்கிறதுக்கும் தாடி மீசைக்கும் சம்பந்தமே கிடையாது. தாடி மீசையே இல்லாதவங்க கூட நல்ல தாடி மீசை உள்ளவங்களோட ஆண்மை உள்ளவங்களா இருக்கலாம். தாடி மீசை அதிகமாக இருக்கிறவங்க தாடி மீசையே இல்லாதவங்களோட ஆண்மை குறைவானவங்களாகவும் இருக்கலாம். ஸோ ஆண்மை குறைவு அல்லது ஆண்மையினுடைய மிகுதிக்கு வந்து ஹார்மோன்களுடைய செயல்பாடு தான் காரணமே ஒழிய தாடி மீசை காரணம் அல்ல.
ஒரு சிலர் தங்களுக்கு அதிகமா வியர்வை சுரந்துச்சுன்னா அது ஒரு பிரச்சனைன்னு கொண்டு வருவாங்க. இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வியர்வை சுரக்காம இருக்கிறது ஒரு பிரச்சனைன்னு கொண்டு வருவாங்க. ஆக்சுவலா இந்த உடம்புல இருந்து வியர்வை வெளியேறதுல இதுக்கும் ஆரோக்கியத்துக்கும் எந்த அளவுக்கு தொடர்பு இருக்கு?
அதாவது வியர்வை நாளங்கள் வந்து ரெண்டு விதமான வியர்வை நாளங்கள் இருக்குது. ஒன்று வந்து எக்ரைன் ஸ்வெட் கிளான்ஸ்னு ஒன்று இருக்குது, இன்னொன்று அப்போக்ரைன் ஸ்வெட் கிளான்ஸ்னு ஒன்று இருக்குது. இந்த எக்ரைன் ஸ்வெட் கிளான்ஸ் அப்படிங்கிற நார்மலான எல்லாருக்கும் கூடிய வியர்வை நாளங்கள் உடல் எங்கும் இருக்கும். உச்சந்தலையிலேருந்து நம்ம கால் பகுதி வரைக்கும் இருக்கும். உள்ளங்கை உள்ளங்கால்களில் கூட இந்த வியர்வை நாளங்கள் இருக்குது. இந்த அப்போக்ரைன் கிளாண்ட் அப்படிங்கிறது வந்து இந்த வியர்வை நாளங்கள்லேயே கொஞ்சம் பெரிய வியர்வை சுரப்பிகள் அப்போக்ரைன் கிளாண்ட். இந்த அப்போக்ரைன் கிளாண்ட் அப்படிங்கிறது வந்து இந்த பருவ வயது, அது பதின்ம வயதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, 11 வயதுலேருந்து ஒரு 23 24 வயசு, இல்லை சில சமயம் ஒரு 30களில் கூட அது இருக்கலாம், இது வந்து ஆக்டிவாக இருக்கலாம். இந்த அப்போக்ரைன் கிளாண்ட் அப்படிங்கிறது வந்து ஆண்மைக்கும் பெண்மையும் கொடுக்கக்கூடிய ஹார்மோன்களுடைய கட்டுப்பாட்டில் அதனுடைய ஆதிக்கத்தில் இருக்குது. ஸோ இந்த பதின்ம வயதில் பருவ வயதில் தான் இந்த அப்போக்ரைன் கிளாண்டோட செக்ரீஷன் ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த அப்போக்ரைன் கிளாண்டோட செக்ரீஷன் வந்து நார்மல் எக்ரைன் கிளாண்டு நார்மலான வியர்வை மாதிரி இருக்காது. இந்த அப்போக்ரைன் கிளாண்டோட வியர்வை வந்து அதிகமாக இருக்கும். அதில் ஒரு மணம் இருக்கும். ஒரு சிலருக்கு அது துர்வாடையாக இருக்கலாம், சிலருக்கு அது நறுமணமாக இருக்கலாம். அந்த வாடை ஏற்படுத்தும். அது வந்து ஒரு மஞ்சள் கலரான ஒரு கரையை ஏற்படுத்தும், ஒரு ஸ்டெயின் ஏற்படுத்தும். ஸோ அந்த அந்த 13 வயசில் இருக்கக்கூடிய சில்ட்ரன்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு வந்து அவங்க ஆடைகளில் வந்து இந்த இடத்துல வந்து மஞ்சளாக ஒரு கரை படியும். அவங்க கிட்ட வந்து துர்வாடை அடிக்குது அப்படின்னு அப்பா அம்மாவே சொல்லுவாங்க. ஆனால் அந்த எதிர்பாலினத்துக்கு அந்த அந்த வாடை பிடிக்கும். ஒரு ஆணுக்கு ஒரு 15-16 வயசு ஆணுக்கு இந்த வாடை வருது, இந்த பாடி ஓடர் வருது அப்படின்னா அந்த 16-15 வயசு பெண்ணுக்கு அது பிடிக்கும். இது எப்படின்னா இது வந்து ஒரு அறிவியல் பூர்வமான உண்மை. இது விலங்குகள் வந்து எப்படி ஈர்க்கப்படுது? இப்போ மனிதன் வந்து தன்னுடைய பகுத்தறிவினால பலவிதமான காரியங்கள் செஞ்சு காதல் பண்ணுறான், அப்புறம் காம வயப்படுறான், இப்படிலாம் ஈர்க்கப்படுறான். ஆனால் விலங்குகளுக்கு வந்து காதல் செய்யவோ காம வயப்படவோ வேறு எதுவும் கிடையாது. அவங்க வந்து உடல் ரீதியாக தான் அவங்க வந்து ஈர்க்கப்படுறாங்க. ஸோ உடல் ரீதியாக அவங்கள ஒரு ஒரு ஆண் விலங்கு ஒரு பெண் விலங்கை ஈர்ப்பதற்கு இந்த அப்போக்ரைன் கிளான்ஸ் ஒரு முக்கியமான ஒரு வேலையை செய்யுது. அவங்களுக்கு வந்து ஃப்ரமோன்ஸ்னு பேர் அவங்களுடைய உறுப்பு. அதனால தான் அந்த நம்ம உபயோகப்படுத்துகிறோம் இல்லையா ஒரு சென்ட்டு, அதாவது ஆண் பூனையினுடைய அப்போக்ரைன் கிளாண்ட் செக்ரீஷனை தான் நம்ம வந்து அத்தரா யூஸ் பண்ணுறோம். புனுகு பூனைன்னு சொல்லுவாங்க. அந்த புனுகு பூனையினுடைய அந்த வியர்வையை தான், அது உடல்லேருந்து வரக்கூடிய திரவத்தை தான், இந்த ஃப்ரமோன்ஸுங்கிற திரவத்தை தான் உலகிலேயே மிக உயர்ந்த அத்தருங்கிற சென்ட்டாக நம்ம நறுமண பொருளாக நம்ம உபயோகப்படுத்துகிறோம். ஸோ அதனால் இது வந்து துர்வாடையாக நினைக்கிறது தவறு. அந்தந்த வயதில் ஏற்படக்கூடிய ஒரு இயல்பான உடல் இயங்கியல் தன்மையை சேர்ந்தது. ஸோ இப்போ ரொம்ப துர்வாடை அடிக்குது, அவங்களாலே தாங்க முடியல அப்படின்னா அந்த அவங்களுடைய கிளாண்டில் வந்து ஏதோ இன்ஃபெக்ஷன் இருக்குது, பாக்டீரியா தொற்று இருக்குது, அவங்க சரியாக குளிக்கலை, வியர்வையை வாஷ் பண்ணலை அப்படின்னு அர்த்தம். ஸோ அவங்க வந்து நல்லா 2 வேளை குளித்து சுத்தமாக வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா அதில் ஒன்றும் அது வந்து மற்றவர்களுக்கு அருவருக்கத்தக்க ஒரு துர்வாடையை, ஒரு கெட்ட மனத்தை ஏற்படுத்தாது.
மகப்பேறு காலங்கள்ல பெண்களுக்கு முகத்துல பரு அதிகமா வருது. அதுவும் ஒரு சில பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா மார்பு பகுதி வரைக்கும் வருது. ஆக்சுவலா இதுக்கான காரணம் என்ன டாக்டர்? அண்ட் அவங்க இதை நினைச்சு பயப்படணுமா?
அதாவது ஒரு பெண் வந்து மகப்பேறு காலத்தில் அவங்க வந்து கர்ப்பம் அடைஞ்ச உடனே அவங்களுக்கு நிறைய ஹார்மோன் சமன்பாடின்மை ஏற்படுது. ஸோ அந்த ஹார்மோன்கள் எல்லாம் வந்து அந்த கருவை தக்க வைப்பதற்காக அந்த ஹார்மோன்கள் அதிகரிக்கின்றன. இந்த கருவை தக்க வைத்துக் கொள்வதற்காக அதிகரிக்கக்கூடிய ஹார்மோன்கள் நம்ம தோலில் சில மாற்றங்களை ஏற்படுத்தலாம். சில பேருக்கு வந்து உடல் பருமன் ஏற்படலாம். இப்போ ஒரு பெண் வந்து கர்ப்பமான உடனே 10 கிலோ 15 கிலோ அவங்களுடைய உடல் எடை அதிகரிக்கும். ஸோ அப்போ உடல் எடை அதிகரிக்கும் போது அதற்கு ஏற்றவாறு தோலினுடைய பகுதிகள் சில பகுதிகள் வந்து தடித்து கருத்து காணப்படலாம். அதில் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி இந்த கருப்பு மச்சங்கள் மாதிரி ஏற்படலாம். ஒரு சில ஸ்கின் டேக்ஸ், அதாவது அந்த தோல் வளர்ந்து தொங்கக்கூடிய இதுவும் ஏற்படலாம். ஸோ பலவிதமான தோற்ற மாற்றங்கள் ஏற்படலாம். இதெல்லாம் வந்து ஒரு கருவுற்ற பெண்ணுக்கு அழகை தருவனவை ஒழிய இதெல்லாம் வந்து ஒரு அதை ஒரு அது அது இதுக்கெல்லாம் ஒரு நம்ம வந்து ஒரு மருத்துவ சிகிச்சை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா பிரசவம் ஆன உடனே அந்த பெண்ணுக்கு இந்த மாற்றங்கள் எல்லாமே தானாகவே மறைஞ்சிரும். ஸோ இது வந்து இயற்கையால் வழங்கப்படக்கூடிய ஒரு கொடை தான் அது. சில நேரங்களில் வந்து இந்த இதெல்லாம் ரொம்ப அதிகமாக இருந்து பிரசவம் ஆனதுக்கப்புறமும் இது வந்து தங்கி இருந்துச்சு, இந்த மாதிரி தோற்ற மாற்றங்கள் மாறாமல் இருந்தால் அவங்களுக்கு ஹார்மோன் சமன்பாடின்மை ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்து அதை நம்ம சரி செய்யலாம். அதுக்கு நிறைய நவீன மருத்துவ சிகிச்சையெல்லாம் இருக்குது. இதில் முக்கியமான விஷயம் நம்ம என்ன பார்த்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும் அப்படின்னா, எந்த ஒரு தோல், முடி, நகத்தில் எந்த ஒரு அறிகுறி ஏற்பட்டாலும் அது நம்ம உடல் உள் இருக்கக்கூடிய பாதிப்பைத்தான் வெளிப்படுத்துகிறது. அதே போல் நம்ம அகச்சூழலை எப்படி வெளிப்படுத்துதோ அதே மாதிரி புறச்சூழல், நம்ம உடலுக்கு வெளியே இருக்கக்கூடிய சூழல் மாற்றத்தை தான் அது வெளிப்படுத்துது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
இந்த அந்தரங்க உறுப்பு பகுதிகள் இருக்குல்ல, அங்க ஷேவ் பண்றதை ஒரு சிலர் வாடிக்கையா வச்சிருப்பாங்க, ஒரு சிலர் அதை பண்ணவே விரும்ப மாட்டாங்க. நீங்க ஒரு டாக்டரா சொல்லுங்க, இந்த அந்தரங்க உறுப்பு பகுதிகளில் கண்டிப்பா ஷேவ் பண்ணியே ஆகணுமா?
தொடைப்பகுதிகளில், அக்குள் பகுதிகளில் கருப்பாக ஏற்படுறது வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த எப்படி ஒரு கருவுற்ற பெண் உடல் எடை அதிகரிக்கும் போது இந்த மாதிரி கருப்பாகுதோ அதே போல தான் நம்ம உடல் பருமன் அதிகரிக்கும் போது நம்மளுடைய சில இடங்களில் தோல் வந்து கருப்பாயிடும். அதுக்கு பேர் அக்காந்தோசிஸ் நிக்ரிகான்ஸ்னு பேர், சூடோ அக்காந்தோசிஸ் நிக்ரிகான்ஸ் சொல்லுவாங்க. அதாவது ஹார்மோன்கள் நார்மலாக சரியான அளவில் இருந்தால் கூட உடல் எடை அதிகரிக்கும் போது, உடல் எடை எப்படி நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னா, நம்மளுடைய ஹைட் இன் சென்டிமீட்டர், நம்மளுடைய உயரம் சென்டிமீட்டர்களில் நம்ம உயரத்தை அளந்து அதுலேருந்து 100 கழிச்சோம்னா என்ன வருதோ அதுதான் நம்ம உடல் எடையாக இருக்க முடியும். இப்போ என்னுடைய உயரம் வந்து 173 சென்டிமீட்டர், அதுலேருந்து 100 கழிச்சா 73 கிலோ தான் நான் இருக்கலாம். நான் 73 கிலோ தான் இருக்கேன். ஸோ நான் ஆரோக்கியமாக இருக்கேன், என்னுடைய உடல் எடை என்னுடைய உடல் உயரத்துக்கு தகுந்தாற் போல இருக்குது அப்படின்னு அர்த்தம். எனக்கு இந்த மாதிரி தோலில் அக்காந்தோஸ் நிக்ரிகான்ஸோ இந்த மாதிரி கருந்திட்டுகளோ ஏற்படாது. ஸோ இந்த கருப்பாக ஏற்படுறதுக்கு வந்து முடி இருக்கிறதோ இல்லாததோ ஒரு காரணம் அல்ல. இப்போ முடி எடுக்கிறது வந்து நல்லதா கெட்டதா அப்படின்னு கேட்டால், நம்ம ஊரில் நான் முன்னாடி சொன்ன நம்ம ஊரில் வெப்பம் அதிகமாக இருக்குது, ஈரப்பதம் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த வெப்பமும் ஈரப்பதமும் அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு வியர்வை சுரப்பு அதிகமாக இருக்கும். வியர்வை சுரக்கும் போது முடி நிறைய இருந்தால் அந்த முடிக்குள்ளே அந்த வியர்வை தங்கி, நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, அந்த வியர்வை எங்கெல்லாம் தங்குதோ, எங்கெல்லாம் ஈரம் எந்நேரமும் தங்கி இருக்கோ அந்த இடத்துல பூஞ்சை காளான் தொற்று ஏற்படலாம். ஸோ வியர்வை தங்காத அளவுக்கு நம்ம முடியை வந்து சவரம் பண்ணி நீக்கிடலாம். முடியை நீக்கிட்டா அந்த வியர்வை தங்காது. வியர்வை தங்காமல் அதான் வியர்வை தங்காத ஒழிய வியர்வை வராமல் இருக்காது, வியர்வை வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ வியர்வை ரொம்ப அதிகமாக வருது அப்படின்னா அதை நம்ம உலர்வாக்குறதுக்கு நம்ம வந்து பூஞ்சை காளான் தடுப்பு செய்யக்கூடிய பவுடர்களை நம்ம போட்டுக்கலாம். Antifungal powder morning and night நம்ம போட்டுக்கிட்டு அதன் மேலே உள்ளாடைகளை அணிந்து அது மேலே போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து நம்ம வெள்ளைக்காரனுக்கு 300 வருஷம் அடிமையாக இருந்ததுனால நம்மளுடைய உடை அமைப்பே மாறி போச்சு. நம்ம வந்து இந்த மாதிரி பேண்ட்டு சட்டை போடுற ஆள் கிடையாது. நம்மளுடைய உடை வந்து பருத்தி உடை, வேட்டி சட்டை இப்படி தான் நம்ம போடணும். ஆனால் நம்ம வந்து நாகரிகத்தினால இந்த மாதிரி ஒரு கட்டாயத்துக்கு ஆளாயிட்டோம். நாம மட்டும் எல்லாரும் பேண்ட் போட்டிருக்கும் போது நம்ம மட்டும் வேட்டி கட்டினா நல்லா இருக்காது. ஸோ அதனால் அந்த ஒரு ஒரு ஊரோடு ஒத்துவாடு அப்படிங்கிறக்காக நம்ம இந்த உடை அணிகிறோம். இப்போ இந்த உடை எப்போவுமே இறுக்கமான உடை அணிய வேண்டிய கட்டாய சூழல் நமக்கு ஏற்படுறதுனால நமக்கு வியர்வையை உலர்வாக வச்சுக்கக்கூடிய ஆன்டிஃபங்கல் பவுடர் போட்டுக்கிட்டா பெட்டர். சாதாரண முக பவுடர் கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
மக்களே, இல்லை இந்த கண்டென்ட்டுக்கு மக்கள் கரெக்டாக இருக்காது. இந்த பியூட்டிஷியன்ஸ்லாம் இருப்பீங்க பார்த்தீங்களா, நீங்கள் சிந்திக்க வேண்டிய முக்கியமான ஒரே ஒரு விஷயம் இருக்குங்க. ஆக்சுவலாக எல்லா பியூட்டிஷியன்ஸும் இந்த தப்பை பண்ணுறது கிடையாது. ஒரு சிலர் நிபுணத்துவம் வாய்ந்தவங்களா இருப்பாங்க, அது எக்ஸ்பீரியன்ஸில் மட்டும்தான் கிடைக்கும். அப்பேற்பட்டவங்க இதை செய்யணும் இதை செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சிருப்பாங்க. ஏன்னா வர்ற கிளைண்ட்ஸை வெறும் காசு கொடுக்குற ஏடிஎம் மிஷின் மாதிரி மட்டும் கருதவே கூடாது. அவங்க நம்பி கூட சர்வீஸ் பெறாங்க அப்படின்னா காசு கொடுத்தானே பெறாங்க, ஓசில இல்லையே. ஸோ அதுக்கேற்ற சர்வீஸை கண்டிப்பாக அந்த பியூட்டிஷியன் கொடுத்து தான் ஆகணும். நான் இவங்களை பற்றி மட்டும் பேசுகிறேன்னு நினைக்காதீங்க, எல்லா துறைகளை சேர்ந்தவங்ககிட்டையும் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ண விரும்புகிறேன். அப்பேற்பட்ட விஷயம் தான் இது. ஸோ பியூட்டிஷியன்ஸ் இந்த நேரத்தில் பொறுப்பாக இருக்கணுங்க. ஏன்னா காசு கொடுக்குறாங்கன்ற ஒரே காரணத்துக்காக அவங்க கிட்ட திரும்ப திரும்ப காசு பிடுங்கலான்ட்டு அது இருக்கு இது இருக்குன்னு தெரியாத ஒரு விஷயத்த பண்ண போயிட்டு கடைசியில் செதஞ்சு போகிறது இந்த makeup போட்டு விட்டுறாங்களே அவங்களோட முகம் கிடையாது. பாவம் காசு கொடுத்துட்டு அமர்ந்திருப்பாங்க பாருங்க சிவனு, அவங்களோட முகம் தான். ஸோ பொறுப்புன்றது எல்லா வேலை செய்கிறவங்களுக்கும் முக்கியமானதாக இருக்க வேண்டிய ஒன்று. பியூட்டிஷியன்ஸும் இதில் விதிவிலக்கு கிடையாது. புரிஞ்சிருக்கும் நம்புறேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.